ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கத்திரிக்காய் அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வகை வகையான கத்திரிக்காய் அறுவடையை உங்களுக்கு வந்து அறுவடை பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. கண்ணுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பரான கத்திரிக்காய் ரகங்க. இத்தாலியன் பிளாக் பியூட்டிங்க இது. சூப்பராக இருக்குங்க இந்த கத்திரிக்காய் ரகம். நல்லா சொத்துல இல்லாத செதப்பிடிப்பான காய்ங்க இந்த காய். சமையலுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. சூப்பரான ஹெல்த்தான கத்திரிக்காய்ங்க. இதுக்கு நான் என்ன உரம் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா லிக்விட் தண்ணி ஊற்றி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேங்க வெள்ளிக்கிழமை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுதாங்க நான் உரமாக கொடுக்குறேன். இப்போ இதுக்கு ஆட்டு எருவு கொடுத்து கூட நம்ம ஒரு மாதம் ஆகுதுங்க. ஆனால் சூப்பரான வளர்ச்சி, சூப்பரான காய்ங்க வந்து ஹெல்த்தாக இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொத்து கத்திரிங்க. கொத்தாக வைக்குங்க அந்த குண்டு கத்திரி. கொத்துலே பிளாக் பியூட்டிங்க இது. சூப்பராக இருக்குது பாருங்கள், குண்டு குண்டான கத்திரி. இன்றைக்கி வந்து எனக்கு இந்த கத்திரிக்காய் அறுவடை பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. ஒன்று ஒன்றும் பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்ததுங்க கத்திரிக்காய். இத்தனை ரகம் நான் வந்து ஒரே மட்டும் அறுவடை பண்ணி நான் பார்க்கும்போது எனக்கு எப்படி சொல்கிறதுன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. வாங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து குண்டு பிளாக் பியூட்டிலே பார்த்திங்கன்னா குண்டு வெரைட்டிலே பெரிய ரகங்க இது. பெரிய க குண்டு கத்திரிக்காய்ங்க. கொஞ்சம் வால் மாதிரி இருக்குங்க, ரொம்ப குண்டாக இருக்காதுங்க. கொஞ்சம் வால் வால் மாதிரி தெரியுங்க உங்களுக்கு பார்க்க. அதாவது முட்டை சேப்புன்னு சொல்லாங்க, முட்டை வடிவத்தில் இருக்கிற கத்திரிக்காய்ன்னு சொல்லிக்கலாங்க. கத்திரிக்காய் செடிங்கெலாம் சூப்பராக ஹெல்த்தாக அழகாக வளர்ந்துட்டு வருதுங்க. வாங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை நீட்டு கத்திரிக்காய் பறிச்சிக்கலாம். இதனுடைய விதைங்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வாட்ஸ்அப்பில் அவைலபிள் இருக்குதுங்க. வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லா ரகமும் நம்மக்கிட்ட வந்து விதை வந்து அவைலபிள் இருக்குங்க. கேட்லாக் பார்த்து உங்களுக்கு வேணுன்றதை செக்ஷன் பண்ணுங்க. இந்த வெள்ளை நீட்டு கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சூப்பரான வேறு முள்ளங்கி மாதிரிங்க. இதனுடைய கட் பண்ணி பார்த்தோம்னா சொத்துல இதுவும் இல்லைங்க, நல்லா இருக்குது டேஸ்ட்டு. எல்லா ரகமும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குதுங்க டேஸ்ட்டில் வாரியாக சொல்கிறேங்க நான். நான் தட்டு கீழே வச்சுட்டுங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் நடக்க முடியாதுன்றதுனால பக்கத்துலேயே தட்டை வச்சு அப்படியே அப்படியே பறித்து பறித்து தட்டில் வச்சுக்கிறதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீல குண்டு கத்திரிக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் கலர் தாங்க இதில் அட்ராக்ஷனாக இருக்கும்.
இத்தாலியன் பிளாக் பியூட்டி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து மூணு செடி இருக்குதுங்க. அதனால பார்த்திங்கன்னா மூணு செடியிலையுமே நல்லா காய் கொடுக்குதுங்க. வாரத்தில் ஒரு நாளைக்கு வந்து நம்ம மண்ணை வந்து நல்லா கிளறி விட்டு தண்ணி விடணுங்க. தண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா ஒரு நாள் காய விட்டு லிக்விட் தண்ணி ஊற்றி பாருங்கள், அதனுடைய வளர்ச்சி சூப்பராக இருக்குங்க. எருவு நம்ம போட்டதுக்கும் நம்ம லிக்விட் தண்ணி ஊற்றுறதுக்கும் நல்லா அதனுடைய ம மக்கி அதனுடைய மண்புழு உற்பத்திக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் செடிங்க. வாங்க வரி நீள கத்திரிக்காய் கட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா புது செடிங்க. புது செடின்னு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பேக் வச்சுருக்குறேங்க. அதுலேருந்தும் நல்லா காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சூப்பரான நம்மளுடைய ஃபேவரட் செடிங்க இது. ஃபேவரட் கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிக்கலாங்க. பாருங்கள், இதுலேயும் பாருங்கள் இத்தாலியன் பிளாக் பியூட்டி இதுலேயும் பாருங்கள் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய். சூப்பரான கத்திரிக்காய்ங்க. செடி நம்ம வந்து தண்ணி விடும் போதெல்லாம் செடி இலைங்களை வந்து திருப்பி பார்த்து திருப்பி பார்த்து தண்ணி விடணுங்க. அப்படி இருந்தால் மாவு பூச்சி தொல்லை தாங்க வரும். அதை மட்டும் நம்ம வந்து இலைங்களை திருப்பி பார்த்து நம்ம தண்ணி விட்டோம்னா நம்ம பூச்சி தாக்குதல் இல்லாத நம்ம பார்த்துக்கலாங்க நம்மளுடைய கத்திரி செடியை. செடிங்களை பராமரிக்கிறது அவ்வளோ ஒரு பெரிய கஷ்டமான வேலைங்கள்லாம் இல்லைங்க. வாரத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச இலைங்கள்லாம் கட் பண்ணி போட்டுருங்க. பழுத்த இலைங்க, காஞ்ச இலைங்க இதெல்லாம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி போட்டு கேரி பேக்குகளை தூக்கி வச்சு அடியிலெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி பெருக்கிட்டு தூக்கி வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு அப்படியே இருக்கட்டுங்க. அப்புறம் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதன்கிழமை வாக்கில் வந்து கிளறி விடுங்க. அப்புறம் வியாழன் விட்டுட்டு வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் லிக்விட் தண்ணி ஊற்றுங்க. அப்படி வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் லிக்விட் தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து பராமரித்தாவே போதுமானதுங்க. சூப்பராக காய் எடுக்கலாங்க. பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கலர். எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க இது. எண்ணெய் கத்திரிக்காய் வைக்கும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க இந்த கத்திரிக்காய். அதுலேருந்து நான் நான் எண்ணெய் கத்திரிக்காய் மட்டும்தாங்க வைக்கிறேன். அதுலேருந்து நீலக்குண்டு கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் மட்டும்தாங்க அந்த சமையலே நான் சமைக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த கத்திரிக்காய் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இது நல்லா ஒரு செதப்பிடிப்பான காய்ங்க. அதாவது கத்திரிக்காய் விதை பிடிக்காதவங்களுக்கு இது நல்ல ஒரு காயின்னு சொல்லலாங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா செதப்பிடிப்பாக இருக்குங்க. ஒரு அதாவது அந்த கத்திரிக்காய் வந்து கரையிறது இல்லைங்க. நல்லா அல்வா துண்டு மாதிரி நல்லா அழகாக இருக்குங்க. சமைச்சோம்னா கூட நல்லா சூப்பரான டேஸ்ட்டுங்க. அது மூணு செடிலேருந்துமே நல்லா காய் கொடுக்குது பாருங்க. சூப்பரான கத்திரிக்காய்ங்க. இந்த பிளாக் இந்த இத்தாலியன் பிளாக் பியூட்டிக்கு நோய் கூட அவ்வளோவா தாக்கிறது இல்லைங்க. நல்லா பூ எடுக்குது, நிறைய காய் கொடுக்குதுங்க இந்த ரகம். நான் இந்த ரகத்தை கூட நான் ரெஃபர் பண்ணுவேங்க. ஏன்னா இதுவும் நல்லா ஒரு வெரைட்டிங்க.
இப்போதைக்கு நான் இப்போ வச்சுருங்கிற வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா பச்சை கத்திரிக்காய் மட்டும்தாங்க கொஞ்சம் டஃப் கொடுக்குது. ஏன்னா பச்சை கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல் வருதுங்க. பச்சை கத்திரிக்காய் மட்டும், அதாவது குண்டு கத்திரிக்காவுக்கும் வருதுங்க, வால் கத்திரிக்காய்க்கும் வருதுங்க. இந்த ரெண்டு கத்திரிக்காய்க்கு மட்டும்தான் பூச்சி தாக்குதல் வருதுங்க. மற்ற எந்த கத்திரிக்காய்க்கும் எனக்கு வந்து இந்த சொத்துல விழுற பிரச்சனை இல்லைங்க. பச்சை கத்திரிக்காய்க்கு மட்டும்தாங்க இந்த பிரச்சனை வருது எனக்கு. ஆனால் அந்த பச்சை கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுன்றதுனால நம்ம அதை வளர்க்குறதா இருக்குதுங்க. நான் வந்து பச்சை கத்திரிக்காயை ரெஃபர் பண்ண மாட்டேங்க. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூச்சி தாக்குதல் நிறையவே வருதுங்க அந்த கத்திரிக்காய்க்கு. அதாவது செடிக்கும் சரிங்க, காய்க்கும் சரி, பச்சை கத்திரிக்காய்க்கு நோய் தாக்குதுங்க. இதுக்கு வந்து நம்ம கேர் கொஞ்சம் நல்லாவே கொடுக்கணுங்க. அப்போ தான் பாருங்கள் பூச்சடிக்காத காயை நம்மளால் அறுவடை பண்ண முடியுங்க. இல்லைன்னா பூரா வந்து பார்த்திங்கன்னா சொத்துல உளுந்த மாதிரி எல்லாம் பூச்சி கட்டிடுதுங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவோம், பிஞ்சிலே பார்த்து பார்க்கும் பொழுது சொத்துல உளுந்துட்டு இருந்தால் நான் கட் பண்ணி கீழே போட்டுருவோங்க. அது மேலும் வளர விட மாட்டேன். ஏன்னா அந்த மாதிரி வளர விடும் போது உங்களுக்கு அடுத்த காய்க்கு அந்த பூச்சி வந்து தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா அதை நம்ம வந்து எடுத்துட்டு எடுத்து விட்றது நல்லதுங்க. அந்த மாதிரி சொத்துல உளுந்துருந்தாவே நான் காயை வந்து கட் பண்ணி போட்டுருவோங்க. ஏன்னா அடுத்த கத்திரிக்காயாவது நல்லா வளரட்டும் அப்படின்றதுக்கு வேண்டி அந்த மாதிரி நான் வேலை செய்வேங்க. பச்சை கத்திரில கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா வால் கத்திரிக்காய் வந்து இது வந்து ஏப்ரல் மேக்கு மே மாதம் நட்டதுங்க. இன்னமும் காய் கொடுத்துட்டு வருது பாருங்க. சூப்பரான வால் கத்திரிக்காய்ங்க. இலை செடி இளஞ்செடியாக இருக்கும்போது எதுவும் பூச்சி தாக்குதல் இல்லைங்க. கொஞ்சம் செடி பழசாக ஆக தான் பூச்சி தாக்குதல் வருதுங்க. சூப்பரான கத்திரிக்காய் பாருங்கள். இப்போ இந்த அஞ்சு கத்திரிக்காயும் நம்மக்கிட்ட வந்து சொத்து இல்லாத வந்துடுச்சுங்க. அந்த மாதிரி நான் பார்த்து பார்த்து சொத்துலாக இருந்தால் கட் பண்ணி போட்டுருவோங்க கத்திரிக்காயை. அந்த மாதிரி போடும்போது மேலும் நம்மளுக்கு சொத்தில் வராத நம்மளால் எல்லா கத்திரிக்காயும் பாதுகாக்க முடியுங்க. இது ஒரு சின்ன டிப்ஸு தாங்க. இது பார்த்திங்கன்னா பிளாக் பியூட்டியில் வால் கத்திரிக்காய்ங்க. கொஞ்சம் நல்லா நீள வாக்குங்க வாலுங்க. இது இதுவுமே வந்து வந்து பழைய செடி தாங்க. மே மாதம் நட்டது தான். சூப்பராக அப்போந்தே காய் கொடுத்துட்டு வருதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது இன்னமும் நீளமாக வைக்குங்க காய். கொஞ்சம் நல்லா சத்து நம்ம நிறைய கொடுத்தோம்னா நல்லா நீளமாகவே வைக்கிதுங்க காய். இது பாருங்க, இதுதாங்க முட்டை சேப்பில் இருக்கிற கத்திரிக்காய். நல்லா குண்டாக வைக்கிதுங்க. இது முட்டை கத்திரிக்காய் தாங்க. க பிளாக் பியூட்டில் பார்த்தீங்கன்னா எக் கத்திரிக்காய்ங்க. இது அந்த ஷேப்பில் தாங்க அந்த கத்திரிக்காயே வருது பாருங்கள். எத்தனை பிஞ்சு எடுத்துருக்குதுங்க, எத்தனை காய் வச்சுருக்குது பாருங்கள். இப்போதைக்கு பிஞ்சை விட்டுட்டு மீதி இருக்கிறத மட்டும் அறுவடை பண்ணுறோங்க. ஒரே செ ஒரே நேரத்தில் நம்மளுக்கு ஒரு பத்து காய்க்கு மேலே இருக்குது பாருங்கள்.
செடி வந்து நல்லா நம்ம ஊட்டம் கொடுத்தோம்னா நல்லாவே செடி வந்து அழகாக வளருங்க. காயும் நிறைய பிடிக்குங்க. பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக வச்சுட்டு இருக்குது பாருங்கள். இப்போதைக்கு நான் ரெண்டு காய் மட்டும் கட் பண்ணியிருக்கிறேங்க. இன்னும் கொஞ்சம் வளரட்டும்னு விட்டுட்டேங்க. இது பார்த்திங்கன்னா சச்சுன்னு சொல்லுவாங்க இந்த ரகத்தை. இந்த மாதிரி குட்டியாக இருக்குங்க, நிறைய காய் வைக்குங்க. அந்த மாதிரி ரகங்க இது. இதுவும் பிளாக் பியூட்டி தாங்க. இந்த கலர் எப்படி இருக்குது பாருங்கள், இந்த கலர் எப்படி இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் டார்க் கம்மிங்க, அது கொஞ்சம் நல்லா டார்க்காக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரே மாதிரி தெரிஞ்சாலும் பக்கத்தில் வச்சு பார்த்தாதாங்க கலர் வித்தியாசம் கொடுக்குது. இதுவுமே அந்த ரகம் சேர்ந்தது தாங்க, சச்சு சேர்ந்தது தான். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா குண்டாக இருக்குங்க, குட்டி குட்டி ரகங்க இது. அதாவது காய் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக வைக்குங்க, அந்த மாதிரி வைக்குங்க. இது சின்னதாக இருக்குதே நம்ம விட்டுட்டோம்னா விதை முத்திடுதுங்க. அதனால பார்த்திங்கன்னா இது சின்ன காயிலே நம்ம பறிச்சுறது நல்லதுங்க. பாருங்கள், இது மூணுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரகமாக இருக்குது பாருங்கள். என்ன அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்க. வாங்க அடுத்து வந்து வெண்டைக்காய் கொஞ்சம் இலசு இருக்குதுங்க, அதையும் கொஞ்சம் பறிச்சுக்கலாம். இப்போ நம்ம விதையை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டே இருக்கிறோங்க. பக்கத்து செட்டைங்கெல்லாம் பிரிஞ்சு அதெல்லாம் நம்மளுக்கு காய் கொடுக்குதுங்க. இப்போ நம்மக்கிட்ட வந்து விதை வந்து பார்த்திங்கன்னா ரெட் வெண்டையும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க, பச்சை வெண்டையும் அவைலபிள் இருக்குது. விதை வந்து இப்போ ஓரளவுக்கு எல்லா விதையுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குதுங்க. வெண்டைக்காவும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பராக கொடுத்துச்சுங்க. சூப்பராக விதைக்கு வந்து வெடித்து போய் நல்லா அழகாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. அந்த மாதிரி நல்லா திரட்சியான விதைங்க, சூப்பரான வெண்டைக்காய். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விடுறது தண்ணி விடும் போது நான் வந்து பறித்து சாப்பிட்ருவோங்க. அப்புறம் பறித்து சாப்பிடாத விட்டதுனால இத்தனை காய் ஒரே முட்டை வந்துடுச்சுங்க. பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள் வெண்டைக்காய். இந்த வாரத்தோட கடைசி வாரங்க குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுக்கிறது. இந்த குழுக்கள் சீட்டில் உங்களுக்கு யார் விதையை தேர்ந்தெடுக்கிறனோ அவங்களுக்கு வந்து இந்த வாரம் விதையை கொடுத்துட்டு முடிச்சிருவோங்க. அந்த வா வாரத்தோட விதை ஃப்ரீ சீட்ஸ் வந்து முடியுதுங்க. அஞ்சு வாரம் தொடர்ந்து முடிச்சாச்சுங்க. வாங்க அடுத்து வந்து குட்டி ரகத்தில் மிளகா பறிச்சுக்கலாம். குண்டு மிளகாங்க இது, குட்டி ரகத்தில் குண்டு மிளகாங்க. இன்றைக்கி கொஞ்சம் தாங்க மிளகா இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பாலக்கீரை கொஞ்சம் பறிச்சுக்கலாங்க.
பாலக்கீரை வந்து சூப்பராக இருக்குதுங்க. அல்லி சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா பாலக்கீரை பார்க்கும்போது அவங்க ரொம்ப ஆசையாக இருக்குதுங்களாம். அந்த அளவுக்கு பாலக்கீரை ஹெல்த்தாக இருக்குதுங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட்டு கொடுத்துருந்தாங்க. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப இதாக இருந்துச்சுங்க, நெகிழ்ச்சியாக இருந்துச்சுன்னு சொல்லிக்கலாங்க. வாரம் ரெண்டு பேக்கு மாற்றி மாற்றி இப்போ அறுவடை வச்சுருக்குறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணு பேக் போட்டு வச்சுருக்குறேங்க பாலக்கீரையை. அப்படியே பாலக்கீரையே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட மூணு பேக் இருக்குதுங்க. வாரம் ஒவ்வொன்று மாற்றி மாற்றி அறுவடை பண்ணிகிட்டே இருக்கிறேங்க. சூப்பரான கீரைங்க. இப்போ பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை கூட வச்சுட்டேங்க. புளிச்சக்கீரை பார்த்திங்கன்னா ஒருத்தர் கொடுத்தாங்க, அதை வாங்கி இப்போ வந்து என்னுடைய தரை தோட்டத்தில் வச்சுருக்குறேங்க. நல்லா இருக்குதுங்க. அந்த கீரை செடி பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் பெரிய செடியாகவே கொடுத்தாங்க. அதனால் நட்டு இப்போ நட்ட பின்னாடி மழை வந்ததுனா இப்போ மழை வந்ததுனால நல்லாவே செடி வந்து சூப்பராக வளர்ந்து வருதுங்க. உங்களுக்கு அடுத்த வாரத்தில் அந்த கீரையை என்னுடைய அப்டேட்டை காட்டுறேங்க. ஏன்னா இப்போ அந்த புளிச்சக்கீரையுமே இப்போ நம்மக்கிட்ட இருக்குதுங்க. ரெட் பசலை கீரை, சிலோன் பசலை, அப்புறம் மண்தக்காளி கீரை, அகத்திக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, இந்த மாதிரி நம்மக்கிட்ட கீரைங்களே பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு வெரைட்டிக்கே இருக்குதுங்க. ஒரு வாரத்துக்கு ஒவ்வொரு கீரையும் ஒவ்வொரு நாளைக்கு செஞ்சால் கூட வாரத்துக்கு மேலேயே ரகம் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு கீரைங்க கிட்ட நான் நம்மக்கிட்ட அவ்வளோ வெரைட்டி இருக்குதுங்க. வாங்க அடுத்து அறுவடை பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான அறுவடைங்க, சூப்பரான கத்திரிக்காய் அறுவடைங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். இதை தொடர்ந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குலுக்கல் முறையில் யாரை வின்னராக தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்றதையும் வருதுங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. ஒவ்வொரு கத்திரிக்காயினுடைய ரகமும் சூப்பராக இருக்குது பாருங்கள். பூச்சி இல்லாத நல்லா நம்மக்கிட்ட இருக்கிற கத்திரிக்காய் க ரகமெல்லாம் பார்த்திங்கன்னா பூச்சி இல்லாத இருக்குது பாருங்க. அதுதான் மெயினுங்க. நான் பூச்சி இருக்கிற மாதிரி சொத்தல் வந்து க பிஞ்சிலே பார்த்துட்டேன்னா அதை நான் கட் பண்ணி போட்டுருவேங்க. அது வந்து மற்ற கத்திரிக்காய்க்கு பரவாதுங்க. அதனால் நீங்களும் இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன டிப்ஸ் தாங்க, நீங்களுமே இது மாதிரி பண்ணலாங்க.
வாங்க குலுக்கல் போடலாம். ஏன்னா first Nirmala Dhanasekaran, Archana Archana, Janaki, Jeni, இன்றைக்கி அஞ்சு பேர் தாங்க குழுக்கள் போடுறேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா விதை வாங்கினவங்களை விட்டுட்டு வாங்காதவங்களை மட்டும் போடுறேங்க. அடுத்தது வந்து பார்த்தா ஜெயா. அஞ்சு பேர் தாங்க இன்றைக்கி குழுக்கள் போடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கு விதை கொடுக்குறேங்க. நிர்மலா தனசேகரன். அடுத்தது ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனா அர்ச்சனாங்க. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்ங்க. இந்த வாரத்தோட கடைசி வாரங்க முடிஞ்சிச்சு. எதாக இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் சொல்லுவேங்க.
அடுத்த வீடியோ திங்கட்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.